ஸோ என்னோடய நகைகள் எல்லாத்தையும் அடகு வச்சுருக்கேன். அதோட டீட்டெயில்ஸ் தான் நான் இதில் சொல்லியிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் அடகு வச்ச நகைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரரூபா. இப்போ இந்த நகையை வந்து என்ன பண்ணேன்னா ஃபுல் அசலுமே கட்டாமல் நகையை நான் எடுக்க போகிறேன். இதில் ஒரு இதுவுமே கிடையாதுங்க. நான் நகைக்கு அமௌண்ட்டே கட்ட மாட்டேன், ஆனால் நகையை எடுக்க போகிறேன். அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். நீங்களும் அசல் கட்டாமலே உங்கள் நகையை திருப்ப முடியும். அதுக்கான வழிகள் நிறைய இருக்குது. ஸோ அதை தான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அட்டகாசமான விஷயத்தை நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அடிச்சு சொல்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற அனைவருமே உங்கள் நகையை திருப்புறதுக்கு சூப்பரான பிளானை நான் சொல்லியிருக்கேன். Hi friends, welcome to golden money savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நான் வந்து என்னோடய நகைகள் வந்து அடகுல இருக்குது. அந்த நகைகள்லாம் அசல் கட்டாமல் வட்டி கட்டாமல் நான் சில நகைகள் எடுக்க போகிறேன். ஸோ அது எப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் அடித்து சொல்கிறேங்க. நகை அடகு வச்சுருக்கவங்க நீங்கள் அசல் கட்டவே தேவையில்ல, ஆனாலும் நகை முடியும். ஸோ அது எப்படிங்கிறத என்னோட மூணு நகை அட்டையை வச்சு நான் எந்த மாதிரிலாம் திருப்ப போகிறேன் அப்படிங்கிறத லைவாக உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். என்னோடய அட்டையும் இருக்குது. ஸோ அதில் வந்து எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். அதை வச்சு தான் நான் பண்ண போகிறேன். நான் நகையும் திருப்பிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோவும் போட போகிறேன். இப்போ திருப்புறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எப்படியெல்லாம் திருப்பலாம் அப்படிங்கிறத லேசன்ஸோட சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு இது வந்து ஒர்க் ஆகும். ஸோ நகையை திருப்ப முடியலை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது அசல் கட்டாமலே நீங்கள் நகையை திருப்ப முடியும். ஸோ வாங்க எப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நகையோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு கிராம் பதினோராயிரத்தி ஐநூறை தாண்டி போயிட்டுருக்கு. ஸோ அந்த பட்சத்தில் என்னோடய நகைகளை நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காப்பாற்றுறதுக்கான முயற்சியை பண்ணிகிட்ருக்கேன். அதாவது அடகு வச்ச நகையெல்லாம் திருப்புறதுக்கு. ஏன்னா இப்போ ஆர்பிஐ போட்டிருக்க ரூல்ஸுமே வந்து பயங்கரமான ரூல்ஸ் போட்டிருக்காங்க. அதை பற்றி நான் வந்து வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க்கு கீழே கொடுக்குறேன், கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ அவ்வளோ ரூல்ஸ் போட்டிருக்க பட்சத்தில் நம்ம நகையை எடுக்கிறதும் கஷ்டமாக இருக்குது, நகையை அடகு வைக்கிறதும் கஷ்டமாக இருக்குது, நகையை திருப்புறதும் கஷ்டமாக இருக்குது. ஸோ அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா ஆர்பிஐ வந்துட்டு நகையை எடுக்கிறதுலேருந்து அடகு வைக்கிறதுலேருந்து திருப்புறதுலேருந்து பயங்கரமான ரூல்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ இவ்வளோ ரூல்ஸையுமே நம்ம வந்து கடந்து வரும்போது ரொம்பவே நகையை திருப்புறதுக்கு சிரமப்படுறோம். அப்படி இருக்கிறவங்க இந்த மெத்தட் மூலமாக கண்டிப்பாக உங்களோட நகைகளை திருப்புறதுக்கான வழியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதை நான் லைவாக பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி. அதுக்கான வீடியோ ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸ்க்கு முன்னாடியே நான் போட்டிருக்கேன். இதே மெத்தடை பயன்படுத்தி நான் போட்டிருக்கேன். ஸோ இப்போயும் அதே மெத்தடை பயன்படுத்தி நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன், திருப்பியும் காட்ட போகிறேன். ஸோ திருப்புறதுக்கப்புறம் நகையை வச்சு கண்டிப்பாக வீடியோ போடுறேன். இப்போ எப்படி திருப்ப போகிறேன் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நைன் பர்சன்டேஜ். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வச்சுருக்க பேங்க் வந்து கனரா பேங்க்கு.
ஸோ கனரா பேங்க்கில் தான் நான் அடகு வச்சுருக்கேன். அவங்க வந்து rate of interest nine percentage போட்டிருக்காங்க. ஸோ ஒரு கிராம் வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறு கிட்ட கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நான் என்னென்ன வந்து அடகு வச்சுருக்கேன் அப்படிங்கிறத டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நான் ஃபஸ்ட்டு ஒரு ஜுவல்ஸ் மூணு அட்டை இருக்குது எனக்கு இப்போது, அதாவது டேட் முடிஞ்சிச்சு. நான் வந்து டைம் கேட்டுட்டு வந்திருக்கேன். ஏன்னா இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. மூணுன்றப்போ அமௌண்ட்டும் அதிகமான அமௌண்ட்டுங்கிறதுனால எனக்கு மூணுக்கான சேர்த்து இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்குது. அதை பற்றி நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் நாங்கள் இப்போ தீபாவளி டைம்ன்றதுனால கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு திருப்பலாம் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிவிட்டு பேங்க்கில் போய் பெர்மிஷன் கேட்டு வந்திருக்கோம். ஸோ இப்போ வந்து என்னென்ன டீட்டெயில் ஃபஸ்ட் சொல்லியிருக்கேன். பேங்கிள், டாலர் செயின் இது ரெண்டும் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு கிராம் புள்ளி ரெண்டு அப்படின்னு இருக்குது. ஸோ நாற்பத்தி நாலு கிராம் எங்களுக்கு வந்துட்டு பேங்க்கில் வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதாவது ஒரு கிராம் லெஸ் பண்ணிட்டாங்க. ஸோ லோன் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று தொண்ணூத்தஞ்சாயிரம். ஸோ ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் போயிட்டு நாங்கள் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ போடுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம். ஸோ ரெண்டு லட்சத்தி பதினோராயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபான்னு போட்டிருக்காங்க. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நெக்லஸ், ரிங்கு. இது வந்து நாங்கள் போய் கேட்டதை வந்து உங்களுக்கு எழுதியிருக்கேன். நான் தனியாக பிரித்து காட்டுறேன் எவ்வளோ வட்டி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நெக்லஸ்ஸு ரிங்கும் வச்சுருக்கோம். ரெண்டும் சேர்த்து பார்த்திங்கன்னா அறுபது கிராம் புள்ளி மூணுன்னு போட்டிருக்கோம். அதோடதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தெட்டு கிராம் கொடுத்துருக்காங்க. ஸோ லோன் அமௌண்ட் எவ்வளோ கொடுத்தாங்கன்னா ஐம்பத்தெட்டு கிராம் இருந்தால் எடுத்திருக்காங்க. அறுபது கிராம் இருந்துச்சுன்னா ரெண்டு கிராம் லெஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ லோன் அமௌண்ட் எவ்வளோ கொடுத்தாங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம். ஸோ நான் போய் கேட்ட டேட் ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் போய் கேட்டப்போ அந்த ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு வட்டி எல்லாம் சேர்த்து ரெண்டு லட்சத்தி அறுபத்தாறாயிரத்தி இரநூத்தி பதினாலு ரூபாய் சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரிங்கு ரிங்கு வந்து பதிமூணு கிராம், பதிமூணு புள்ளி அறநூறு மில்லிகிராம். ஸோ அதோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா பதினோரு கிராம் தான். ஏன் இதுக்கு ரொம்ப லெஸ் பண்ணியிருக்காங்கன்னா பெரிய ஸ்டோன் வச்சுறீங்க, அதனால் லெஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ லோன் அமௌண்ட் எவ்வளோ கிடச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பதாயிரம். ஸோ ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூணு வாட்டி ஒரே நாளில் தான் போய் கேட்டோம். ஸோ அதுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், அதாவது அசல் ப்ளஸ் வட்டியை சேர்த்து எவ்வளோனா ஐம்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா வந்திருக்கு. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நான் அடகு வச்சுருக்கிறதுக்கான டீட்டெயில்ஸு எல்லாமே. நான் உங்களுக்கு அந்த கார்டை வந்து காட்டுறேன். உங்களுக்கு ஃபைனலாக வந்துட்டு அந்த கார்டோட உங்களுக்கு டீட்டெயில்ஸ் காட்டுறேன். ஏன்னா நீங்கள் நம்பணும்ல, அதுக்காக நான் சொல்கிறேன். ஸோ டோட்டல் கிராம் எல்லாத்தையும் சேர்த்து டோட்டல் கிராம் வந்து எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பத்தொம்போது புள்ளி ஒன்று இவ்வளோ கிராம்ஸ் வந்துட்டு இந்த சைடு இருக்கிறத நான் செய்ய சொல்கிறேன். அதில் லோன் கிடைச்ச லோன் வந்து கொடுத்ததுக்கான கிராம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பதிமூணு கிராம். ஸோ நூற்றி பத்தொம்போதில் நூற்றி பதிமூணு கிராம் தான் கிடச்சிருக்கு. பேலன்ஸ் ஆறு கிராமுக்கு வந்து கிடைக்கல. ஸோ அது வந்து லெஸ் பண்ணிட்டாங்க. அதை தான் சொல்லியிருக்கேன், அஞ்சு புள்ளி அஞ்சு கிராம் வந்துட்டு கிடைக்கல. அது வந்து லெஸ் பண்ணதுக்கானது. லோன் கிடைச்சது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் அசல் அமௌண்ட்டு எல்லா டீட்டெயிலையும் நான் சொல்லிடுறேன். ஸோ லோன் அமௌண்ட் வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம், ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம், நாற்பத்தொம்போதாயிரம். டோட்டல் அமௌண்ட்டு மொத்தமாக நான் லோன் மட்டும் சொல்கிறேன் நாலு லட்சத்தி எண்பத்தொம்போதாயிரம். என்னோடது மூணு கார்டுக்கும் சேர்த்து நாலு லட்சத்தி எண்பத்தொம்போதாயிரம் வந்திருக்கு.
அசல் ப்ளஸ் வட்டி தானே, இது ரெண்டும் சேர்த்து இங்கே நான் காட்டியிருப்பேன் பாருங்கள். ரெண்டு லட்சத்தி பதினோராயிரம், ரெண்டு லட்சத்தி அறுபத்தாறாயிரம், ஐம்பத்தி மூணாயிரம்னு சொல்லி அதை இங்கே எழுதியிருக்கேன். அதில் வட்டி மட்டும் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இருபத்தோராயிரத்தி இரநூத்தி பதினாலு ரூபாய் வட்டி, ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பதினாறாயிரத்தி எண்ணூற்றம்பத்தஞ்சு ரூபா வட்டி, நாற்பத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா வட்டி. ஸோ இதெல்லாம் வந்து வட்டி மட்டும், இது அசல் மட்டும், இது ரெண்டும் சேர்த்து. ஸோ அசல் எவ்வளோ? நாலு லட்சத்தி எண்பத்தொம்பதாயிரம். இதில் நான் என்ன பண்ண போகிறேன்னா வட்டியை கட்டிட போகிறேன். வட்டி நான் தான் ரெடி பண்ண போகிறேன். வட்டி வந்து அசலை சேர்த்து வைக்க போகிறது கிடையாது. ஸோ அசல் அப்படியே தான் வைக்க போகிறேன். ஸோ நாலு லட்சத்தி எண்பத்தொம்பதாயிரம் இருக்கா, வட்டி வந்து எல்லாமே சேர்த்து வட்டியோட அமௌண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நாலாயிரரூபா கிட்ட வந்துச்சு எனக்கு. இப்போது அசல் இது நாலு லட்சத்தி எண்பத்தொம்பதாயிரம், வட்டி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தொம்போது. எனக்கு தெரிஞ்சு நாற்பத்தஞ்சாயிரம் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம டைம் கேட்டுட்டு வந்திருக்கோம், அந்த டேஸ் கணக்குக்குமே வட்டி போடுவாங்க, ஒரு ஒரு நாளுக்கும் வட்டி போடுவாங்க. அப்படிங்கிறப்ப நாற்பத்தஞ்சாயிரம் நான் ரவுண்டாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது இப்போதைக்கான வட்டி வந்து போட்டு கொடுத்தது, அதாவது டேட் ஏழாம் தேதியில் நாங்கள் போய் கேட்டப்போ வரையும் போட்டு கொடுத்தது மொத்தமாக எல்லாத்துக்கும் சேர்த்து நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தொம்போது. இது ரெண்டையும் சேர்த்தா அசல் ப்ளஸ் வட்டி ரெண்டையும் சேர்த்தா அஞ்சு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி நானூற்றி ஐம்பத்தொம்போது ரூபா. இது இருந்தால் இப்போ என் நகையை திருப்ப முடியும். ஸோ அந்த ஒரு கண்டிஷனில் தான் நான் இருந்துகிட்ருக்கேன். பட் நகைகளை நான் இப்போதைக்கு திருப்புறதுக்கான அமௌண்ட்டு என் கையில் கிடையாது. அதனால் நகையை நான் திருப்பலை. பட் வட்டியை நான் வந்து கட்டி வைக்க போகிறேன். ஆனாலும் நான் நகையை எப்படி எடுக்க போகிறேன் அப்படிங்கிறத அதில் நான் சொல்ல போகிறேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்போது நான் வச்சது ஒன் இயர்க்கு பிஃபோர். ஒன் இயர்க்கு பிஃபோர் வந்து கோல்டு ரேட் எவ்வளோ இருந்துச்சு, கோல்டு லோன் எவ்வளோ கொடுத்துட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். இப்போ கோல்டு ரேட் எவ்வளோ இருக்குது, கோல்டு லோன் எவ்வளோ கொடுத்துட்ருக்காங்கன்னு தெரியும். ஸோ நூற்றி பதிமூணு கிராம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக வந்துட்டு நூற்றி பத்தொம்போது கிராம். ஆனால் நூற்றி பதிமூணு கிராமுக்கு எவ்வளோ லோன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அமௌண்ட்டு கட்டாமல் நகை எடுக்கிறதுக்கு வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒரு கிராம் ஆறாயிரத்தி ஐநூறு கொடுத்துட்ருக்காங்க கனரா பேங்க்கில் மதுரையில். ஆனால் இதே ஒரு கிராம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஏழாயிரம் வரைக்கும் திருப்பரங்குன்றத்தில் இருக்க கனரா பேங்க்கில் கொடுக்குறாங்க. என்னால் முடியும்னு நினச்சா நான் அங்கேயும் கொண்டு போய் வைக்கலாம். பட் நான் வந்துட்டு என்னோடய பேங்க்லேயே ஆறாயிரத்தி ஐநூறுரூவா படியே வைக்க போகிறேன். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சிருக்கு. இப்போ நைன் பர்சன்டேஜ் என்னோடய அட்டையிலெல்லாம் பார்த்திங்கன்னா நைன் பர்சன்டேஜ்னு போட்டு இருக்குது. பட் இப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எயிட் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் கிட்ட தான், செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கிட்ட தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா கம்மி தான், ஒரு கிராமுக்கும் எக்ஸ்ட்ரா கிடைக்குது. ஸோ எனக்கு இங்கே ஃபைனலாக கொடுத்த கிராமே நான் எடுத்திருக்கேன். அதுலேயுமே ஐநூறு மில்லி கிராமை நான் லெஸ் பண்ணிட்டேன். நூற்றி பதிமூணு கிராம் தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த நூற்றி பதிமூணு கிராம் இன்ட்டு ஆறாயிரத்தி ஐநூறுன்னு போட்டால் எனக்கு கிடைக்கிற அமௌண்ட்டு ஏழு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூபா கிடைக்குது. ஸோ நமக்கு தேவையான அமௌண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அசல் மட்டும்தான் நமக்கு தேவை. ஏன்னா வட்டி நான் ரெடி பண்ணி கட்டிடுவேன். வட்டி அசலோடு சேர்த்து வைக்கிறதுக்கே எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. எனக்கு நகையை திருப்பணுங்கிறது தான் ஆசையுமே கூட. பட் இதில் நான் அசலில் வந்து பார்த்திங்கன்னா வட்டியை ஏற்றி வைக்கிறது ஏற்றி வைக்கிறது அந்த மாதிரி நான் எப்பயும் பண்ண மாட்டேன். அதனால் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கான அந்த அமௌண்ட்டை ரெடி பண்ணிவிட்டு நம்ம போய் வந்து திருப்பிடலாம்.
திருப்பிட்டு திரும்ப அதாவது அந்த நாலு லட்சத்தி எண்பத்தொம்போதாயிரத்துக்கு நான் சொல்ல வரேன் உங்களுக்கு அடுத்துல ஃபைனலாக நான் என்ன பண்ண போகிறேன்னு சொல்கிறேன். ஸோ வட்டியை மட்டும் கட்டிட்டு நகையை வந்து நம்ம அதே அமௌண்ட்டுக்கு வச்சுட்டு வந்துடலாம் அப்படிங்கிறது தான் பிளான். ஸோ நமக்கு தேவையான அமௌண்ட்டு நாலு லட்சத்தி எண்பத்தி எண்பத்தி ஒம்பதாயிரம். ஆனால் இங்கே கிடைக்கிற அமௌண்ட்டு ஏழு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூபா. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி சில்லறைக்கு மேலே நமக்கு கிடைக்கிது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது எவ்வளோ கிராம் அடகு வச்சா போதும், இப்போ இந்த அமௌண்ட்டுக்கு நான் எவ்வளோ கிராம் அடகு வச்சா போதும் அப்படிங்கிறத பார்க்க போகிறேன். ஏன்னா என்னோடய மைண்டில் நான் ஓடிக்கிட்டு இருந்த விஷயத்தை நான் அப்படியே ஷேர் பண்ணுறேன். எனக்கு டக்குன்னு நகை திருப்பணும்னு வந்த உடனேயே இவ்வளோ நகைகள் இருக்குது, இத்தனை கிராம் இருக்குது, அப்போ நம்ம இதை திருப்ப போகிறோம், அது வட்டியை மட்டும் கட்டி வச்சாலும் இந்த நகையோட மதிப்பு கூடிக்கிட்டு இருக்கும்போது நம்ம வச்சிருக்க நகையோட மதிப்புமே அடகு வச்சிருக்கிறதோட மதிப்புமே நகைக்கடன் வந்து அதிகமாக தானே இருக்கும். அப்போ ஏன் நம்ம வந்துட்டு அதுலேருந்து நகைகள் எடுக்கலாமே அப்படின்னு யோசித்ததுக்கு எனக்கு கிடச்ச ஐடியா தான் இது. இதில் நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, பேங்கிள் ப்ளஸ் டாலர் செயின் நாற்பத்தஞ்சு, ஓகேவா, நெக்லஸ் ப்ளஸ் ரிங்கு அறுபது, ரிங்கு வந்து பதிமூணு. ஸோ இதில் வந்து ஐம்பத்தெட்டு ப்ளஸ் நான் பதினொன்று தான் எக்ஸ்ட்ரா பட்டு. இதில் நான் எதை திரு அசல், அதாவது எந்த ஒரு அமௌண்ட்டுமே கட்டாமல் எதை திருப்ப போகிறேன்னா, பேங்கிளும் டாலர் செயினும் நாற்பத்தஞ்சு கிராம் இருக்குது பார்த்தீங்களா. இதுக்கு நான் அசலே கட்டல. ஆக்சுவலாக எவ்வளோ அமௌண்ட்டு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரரூபா இருக்குது பார்த்தீங்களா. இதுக்கு அசலே கட்டாமல் அப்படியே இந்த பொருளை நான் எடுக்க போகிறேன். எப்படிங்கிறத நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து நெக்லஸ் ப்ளஸ் ரிங்கு அறுபது இருக்கா, ரிங்கு பதினொன்று, மொத்தம் எழுபத்தி ரெண்டையும் சேர்த்தா எவ்வளோ வருது, ஐம்பத்தெட்டு பதினொன்று எவ்வளோ வருது, இந்த அறுபதுனா ஐம்பத்தெட்டு தான் கொடுப்பாங்க, அறுபத்தொம்போது கிராம் வருது. ஸோ இந்த அறுபத்தொம்போது கிராம் இன்ட்டு ஆறாயிரத்தி ஐநூறுன்னு போட்டால் நாலு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூபா வருது. பட் எனக்கு வந்து இதில் நாலு லட்சத்தி எண்பத்தொம்போதாயிரம் ரூபாயும் வேணும். நீங்கள் கேட்கலாம் நாலு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம்னு கூட நீங்கள் ரவுண்ட் அப் பண்ணிட்டு பேலன்ஸ் இருக்க முப்பத்தொம்பதாயிரத்தை நீங்கள் வந்து ரெடி பண்ணி கட்டிடுங்க. ஆல்ரெடி நான் நாற்பத்தஞ்சாயிரரூபா கிட்ட ரெடி பண்ணணும் வட்டிக்கு மட்டும். ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும் இந்த மாதம் தீபாவளி இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக அந்த நாற்பத்தஞ்சாயிரம் ரெடி பண்ணுறது அப்படிங்கிறதே பெரிய விஷயமா எங்களுக்கு ஒரு போராட்டமாக இருக்குது. அதனால தான் நாங்கள் வந்து டைம் கேட்டுருக்கோம். அப்படிங்கிறப்ப மேலும் முப்பத்தொம்பதாயிரம் என்னால் ரெடி பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக ஃபுல் அமௌண்ட்டுமே நாலு லட்சத்தி எண்பத்தொம்போதாயிரம்னா எண்பத்தொம்பதாயிரத்துக்கு அப்படியே நாலு லட்சத்தி எண்பத்தொம்பதாயிரத்துக்குமே வைக்க போகிறோம். ஸோ அதுக்கு நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, நமக்கு தேவையான அமௌண்ட்டு நாலு லட்சத்தி எண்பத்தொம்பதாயிரரூவா. ஸோ என்னோடய பிளான் வந்து பார்த்திங்கன்னா, என்கிட்ட ஒரு உடஞ்ச ஜிமிக்கி இருக்குது. ஸோ அதை நான் போடுறதும் இல்லை, அதை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு என்ன சொல்கிறது, இப்போ உள்ள சூழ்நிலையில் வந்துட்டு எடுக்கணும், போட்டுட்டு எடுக்கணும் நகை கடையில் போய்ட்டு அப்படிங்கிற ஐடியாவும் எனக்கு கிடையாது. அதனால நான் என்ன பண்ணேன்னா, அந்த ஒரு பவுனையுமே நான் அடகு வைக்க போகிறேன். ஸோ ஒரு பவுனோட வேல்யூ அதிகம் தான் எனக்கு தெரியும். நீங்கள் முப்பத்தொம்போதாயிரத்துக்காக போயிட்டு ஒரு பவுனை அடகு வச்சிங்கன்னா அதோட வேல்யூ அறுபதாயிரரூவா, எதுக்கு இப்படி வேஸ்ட் பண்ணுறீங்கன்னு கேட்பீங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட அது ஒரு பவுன் கூட கிடையாது. அது வந்து பார்த்திங்கன்னா ஏழு கிராம் தான் இருக்குது. ஸோ ஏழு கிராம்ன்றப்போ அடுக்கு அந்த கழிவு அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆறு புள்ளி ஐநூறு அதோட வேல்யூ அவ்வளோதான் கொடுப்பாங்க. பட் நான் வந்து பார்த்திங்கன்னா ஏழு கிராம் க கவுண்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஏழு கிராம் ஏழு புள்ளி ஐநூறுரூவா என்னமோ இருந்துச்சு. என்னோடய கணிப்பு ஏழு கிராம் கொடுப்பாங்க. ஸோ என்னோடய பிளானில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பவுனை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அறுபத்தொம்போது புள்ளி ஏழுன்னு போட்டால் எழுபத்தாறு கிராம், எழுபத்தாறு கிராம் இன்ட்டு ஆறாயிரத்தி ஐநூறுன்னு போட்டால் நாலு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரரூவா. நமக்கு தேவை நாலு லட்சத்தி எண்பத்தொம்போதாயிரரூபா தான். ஸோ அதர் பேங்க்கில் போனால் ஏழாயிரரூவா முறை வச்சோம்னா நமக்கு வந்து நாலு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரரூவா. அதாவது அந்த அறுபத்தொம்போது கிராமுக்கு நான் சொல்கிறேன், சாரி, ஆமாம், அறுபத்தொம்போது கிராமுக்கு அதர் பேங்க்கில் வந்துட்டு ஏழாயிரமா மாதிரினா நாலு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரரூவா வந்துடும். நம்ம வந்துட்டு அதை மட்டுமே அடகு வச்சுட்டு வந்துடலாம். அந்த ரெண்டு செட்டை அப்படியே மட்டும் வச்சுட்டு வந்துடலாம். பட் இங்கே உள்ள கனரா பேங்க்கில் ஆறாயிரத்தி ஐநூறு தான் கொடுக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் என்னை போய் கேட்டு ஒரு டூ மந்த் த்ரீ மந்த்துக்கு மேலே இருக்கும். பட் இப்போ எவ்வளோன்னு எனக்கு தெரியல. ஆனால் அதுக்கு மேலே கூட கொடுத்தாங்கன்னா நான் இந்த அறுபத்தொம்போது கிராம் மட்டும் வச்சுட்டு வர்றது ஓகேவாக இருக்கும். பட் அந்த இந்த ஆறாயிரத்தி ஐநூறே கொடுக்குறாங்க அப்படின்னா நான் அந்த ஏழு கிராம் சேர்த்து தான் அடகு வைக்கிறேன். எழுபத்தாறு கிராம் அடகு வச்சா தான் எனக்கு இந்த அமௌண்ட்டு நாலு லட்சத்தி எண்பத்தொம்போதாயிரம் ரூபாயாச்சும் எனக்கு கிடைக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு பவுன் ஜிமிக்கியுமே நான் அடகு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த பிளானில் கண்டிப்பாக இதை நான் இப்போ உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லியிருக்கேன், அந்த பில்லையும் நான் காட்டுறேன்னு சொல்லியிருக்கேன். பட் இதை வந்து அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணி நான் திருப்பியும் காட்டுறேன். கண்டிப்பாக அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓகே இந்த மாதிரி பண்ண முடியுமான்றது தெரியும். நிறைய பேர் இந்த விஷயத்தை யூஸ் பண்ணிக்கணும். இதே மெத்தடை பயன்படுத்தி நான் ஆல்ரெடி டூ இயர்ஸ்க்கு முன்னாடி நகைகளை எடுத்திருக்கேன். அதுக்கான வீடியோவும் நான் போட்டிருக்கேன். வேணால் அந்த வீடியோ லிங்க் கிடச்சா நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். வீடியோவாக கிடச்சா கூட நான் வந்து திரும்ப அப்லோட் பண்ணுறேன். ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அடித்து சொல்கிறேங்க, இந்த மெத்தட் மூலமாக நம்ம நகைகளை வந்துட்டு பார்த்திங்கன்னா எடுத்துக்க முடியும். ஸோ வந்து இதை வந்து நிறைய பேர் வந்து பண்ணுறது கிடையாது. என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ நாலு லட்சத்தி எண்பத்தொம்பதாயிரம் இருக்கா, நாலு லட்சத்தி எண்பத்தொம்பதாயிரத்துக்கு இந்த மூணுக்குள்ள வட்டி எவ்வளவோ அந்த வட்டியை ரெடி பண்ணிவிட்டு அந்த வட்டியை மட்டும் நம்ம கட்டிட்டு வந்துடுறோம். இப்போ மூணுக்குமே இது பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய். அப்போ பதினாலாயிரத்தி எண்ணூத்தஞ்சு இதை கட்டிட்டு என்ன பண்ணுவோம், இந்த நகையை வந்துட்டு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரத்துக்கே வச்சுட்டு வர்றது. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா இது என்ன ரெடி பண்ணிவிட்டு இதை மட்டும் நாற்பத்தொம்போதாயிரம் ரூபாய் இதை ரெடி பண்ணி இதை மட்டும் கட்டிட்டு இப்போ எல்லா நகையுமே திரும்பவும் அடகுல தான் இருக்கும். ஸோ அடகுல இருக்க அடகுல இருக்க நான் வந்து வட்டி கட்டிகிட்டே தான் இருக்கணும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த அசல் ஃபுல்லாக நாலு லட்சத்தி எண்பத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு நான் அசல் ஃபுல்லாக ரெடி பண்ண போகிறேன். ஸோ எப்படி ரெடி பண்ண போகிறேன்னா, ரெண்டு பைசா வட்டிக்கும் ஸோ சம்திங் ஏதாச்சும் எங்கேயாச்சும் கடை கொடுப்பாங்களே, ஒரு டூ டேஸ் தான் நமக்கு டைம். ஒரு நாள் வாங்க போகிறோம், மறுநாள் அடகு வைக்க போகிறோம். ஒரு ரெண்டு பைசா வட்டிக்கு கிடைச்சா கூட நாலு லட்சத்தி எண்பத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா வட்டி வந்து ரொம்ப கம்மி தான். பரவாயில்ல, எனக்கு அந்த வட்டி போனாலும் பரவாயில்ல, ஏன் நம்ம விடணும் அப்படிங்கிறதுனால நான் சொல்கிறேன். ஸோ இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் அடித்து சொல்கிறேன். இதை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஸோ நாலு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு ரெண்டு பைசா வட்டி கொடுத்தா கூட ஒரு ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி எண்பது ரூபா தான் வரும். ஸோ பரவாயில்ல, போயிட்டு போகுது. நான் வந்து இன்னும் இன்னும் அகெயின் அகெயின் கட்டுறதுக்கு விரும்பலை. ஸோ இந்த மாதிரி நாங்கள் வந்து முயற்சி பண்ணி பார்க்க போகிறோம். அதாவது நாலு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் எண்பத்தொம்போதாயிரம் ரூபாய் யார்ட்டாச்சும் கேட்டு பார்க்க போகிறோம். ஸோ ஒரு கைமாத்தா ரெண்டு நாளில் தரப்போகிறோம்னு சொல்லிட்டு.
மேபி கொடுக்கலன்னா ஒரு ரெண்டு பைசா வட்டி கூட வாங்கலாம் அப்படிங்கிற ஐடியா தான் இருக்குது. ஏன்னா இந்த நாற்பத்தஞ்சு கிராம்ன்றது அஞ்சு பவுன். அப்போது அந்த அஞ்சு பவுனை ஏன் நம்ம திருப்பாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். இன்னொரு விஷயம், அந்த அஞ்சு பவுனை நான் திருப்பினா கூட இப்போ உள்ள வேல்யூவுக்கு நான் அடகு வச்சா கூட தான் எனக்கு கிடைக்கும். நாற்பத்தஞ்சு கிராம்ன்றப்போ கண்டிப்பாக நாற்பத்தி நாலு கிராம் தான் கொடுத்துருக்காங்க ஆல்ரெடி. அப்படிங்கிற பட்சத்தில் அதோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தாறாயிரரூபா வருது. ஸோ நான் அடகு வச்சிருக்கிறது ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் தான். ஸோ எதுக்கு அதை விடணும் அப்படிங்கிறதுனால தான் நான் அதை திருப்பி வச்சுட்டு ஏதாச்சும் ஒரு பர்பஸ்க்கு எனக்கு அடகுக்கு யூஸ் ஆகிக்கிறோம் கண்டிப்பாக அப்படிங்கிறதுனால இதை நான் இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இது நிறைய பேர் கேட்பீங்க, நீங்கள் இவ்வளோ பெரிய அமௌண்ட் உங்களால் ரெடி பண்ண முடியுது, அதனால நீங்கள் இதுவே கஷ்டம்தான். நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், அதை தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ உள்ள சூழ்நிலையில் நான் வந்து தீபாவளி பர்ச்சேஸ் இருக்குது, வீட்டில் ஃபேமிலி எல்லாருக்குமே என்னை சுற்றி இருக்கவங்களுக்கு நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அது போக வந்து பார்த்திங்கன்னா வட்டி நாற்பத்தஞ்சாயிரரூபா கட்ட வேண்டியிருக்கு. ஸோ அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அமௌண்ட்டு நான் ரெடி பண்ணணும். நான் அதனால தான் சொன்னேன், நான் வட்டி கிடைச்சா கூட கைமாத்தா கிடைச்சா ரொம்ப பெஸ்ட்டு. ஸோ கொடுக்காத பட்சத்தில் நிறைய பேர்ட்ட நம்ம கேட்டு ட்ரை பண்ணி பண்ணலாம். பட் வந்து கொடுக்காத பட்சத்தில் தான் நம்ம வந்து வட்டிக்குன்னு சொல்லி அந்த வார்த்தையை விட்டுருக்கோம். ஸோ வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு கைமாத்தா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அங்கங்கே பிச்சு பிச்சு தான் வாங்க போகிறோம், மொத்தமாகவும் வாங்க போகிறது கிடையாது. ஒருத்தவங்கள்ட்ட ஒன் லேக் கேட்போம், ஒருத்தவங்கள்ட்ட டூ லேக்ஸ் கேட்போம். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு பார்த்திங்கன்னா நமக்கு தெரிஞ்சு நமக்குன்னு கொடுக்குற சில பர்சன்ஸ் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட வாங்கிட்டு டூ டேஸில் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய டைம் அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருப்போம். ஒரு ஐயாயிரரூபா கூட ரெண்டு நாளில் தந்துடும், ஒரு பத்தாயிரரூபா கூட ஒரு ஐம்பதாயிரம் கூட அப்படின்னு சொல்லிட்டு எங்ககிட்ட கேட்டவங்களும் இருக்காங்க, நாங்கள் கேட்டவங்களும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பர்சன்டெல்லாம் வந்து நம்ம கேட்டு வாங்கி மொத்தமாக பிடிச்சி இந்த நாலு லட்சத்தி எண்பத்தொம்போதாயிரரூபா ரெடி பண்ணிவிட்டு தான் நாங்கள் கட்ட போகிறோம். இதுதான் எங்களோட பிளானு. இதை ஸ்ட்ராங்காக நான் பிலீவ் பண்ணுறேன். ஸோ இந்த பிளான் மூலமாக இந்த அஞ்சு பவுன் நகையை என்னால் எடுக்க முடியும்னு நினைக்கிறேன். நான் எடுத்துட்டு கண்டிப்பாக உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். அந்த என்ன பேங்கிள்னா என்னோட மூணு சவரன் பேங்கு, ஒன்றரை பவுன் ஒன்றரை பவுன் சொல்லிட்டு மூணு சவரன் பேங்கு, ஒரு டாலர் செயின்னா முருகன் வச்ச டாலர் செயின் இருக்கும். அது அது என்ன சொல்கிறது, செயின் தான். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செயின், குட்டி ஷார்ட் செயின் தான் செயின். அதில் வந்து முருகன் டாலர் வச்ச மாதிரி ஒரு செயின். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்பஸ்க்காக நாங்கள் எடுத்து வச்சுருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிசப்பாயிண்டடான ஒரு விஷயத்தினால அது வந்து அப்படியே இருக்குது. அந்த அந்த நகையை வந்து இன்னும் வரையும் என்னோடய ரெண்டு பொண்ணுங்க கழுத்துலையும் போட்டு பார்த்தது கிடையாது, நான் போட்டு பார்த்தது கிடையாது, யாருமே போட்டு பார்த்தது கிடையாது. அது அப்படியே அடகு போயிடுச்சு. ஸோ அதை திருப்ப தான் போகிறோம். ஸோ அதை திருப்பிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிற பட்சத்தில் நீங்களும் அதை பயன்படுத்தி பாருங்கள். உங்ககிட்ட இருக்க நகைகளையும் நீங்கள் வந்துட்டு அடகு வைக்கிறதுக்கு முன்னாடி இல்லை வந்து திருப்புறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறத யோசிச்சு பார்த்துக்கோங்க. ஏன்னா ஆர்பிஐ போடுற ரூல்ஸ்லேருந்து நம்ம வந்து நகைகளை அடகு வைக்கிறதுங்கிறது மிகப்பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா ஏகப்பட்ட ரூல்ஸ் போட்டிருக்காங்க. நகையை அடகு வைக்கணும் அப்படின்னா சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. நகையை திருப்பணும் அப்படின்னா அசல் ப்ளஸ் வட்டி தான் நீங்கள் கட்டி திருப்பணும்னு இருக்காங்க. சர்டிஃபிகேட்டு நம்மக்கிட்ட நகையோட பில் இல்லை அப்படின்னா ஆடிட்டரை பார்த்தோ இல்லை அட்வொகேட்டை பார்த்தோ நம்ம வந்து சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்தா தான் அடகே வைக்க முடியும்னு இருக்காங்க.
கோல்டு காயின் அடகு எடுக்க முடியாது. இந்த மாதிரி ஏகப்பட்ட ரூல்ஸுங்க, அது நிறைய இருக்குது. அதை நான் வீடியோவே பண்ணி போட்டிருக்கேன். ஸோ அதனால் இவ்வளோ ரூல்ஸ் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் தயவு செய்து தயவு செய்து இந்த மாதிரி பிளான் பண்ணுங்கள். ஸோ நம்ம நகை அடகு இருக்கா, என்ன பண்ணலாம்? இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரத்துக்கு நான் பேங்கிள் டாலர் செயின் வச்சுருக்கேன். பட் இந்த நாற்பத்தஞ்சு கிராம் வந்துட்டு இதில் நீங்கள் பேங்கிள் மட்டும் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். ஸோ இந்த டாலர் செயினை மட்டும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிள் டாலர் செயின் செய்து ஒரு அறுபது கிராம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அறுபது அறுபத்தஞ்சு கிராம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அறுபத்தஞ்சு கிராமுக்கே ரெண்டு லட்சம் தான் வச்சுருப்பாங்க அப்போ உள்ள சூழ்நிலைக்கு. அப்போது அந்த அறுபது கிராமில் ஒரு நாற்பது கிராம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வச்சாலே, என்ன சொல்கிறது, ஒரு முப்பது கிராம் வச்சாலே உங்களுக்கு அந்த ஒரு அமௌண்ட்டு கிடச்சிரும். அப்போ பேலன்ஸ் இருக்கும் முப்பது கிராமாக நீங்கள் எடுக்கலாம். அது நான் ஆனால் முயற்சி பண்ணாமலே ஒரே அட்டையில் வச்சுருக்கோம்ல, என்ன பண்ணுவோன்னா அந்த எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட்டுக்கு எவ்வளோ வட்டி இருக்கோ அந்த வட்டி மட்டும் கட்டிட்டு விட்டுறது. அதை நான் என்ன சொல்கிறேன்னா, எவ்வளோ அசல் இருக்கும் அந்த அசலை ரெடி பண்ணிடுங்க. ரெடி பண்ணி நீங்கள் வந்து ஃபுல் அசல் ப்ளஸ் வட்டியும் கட்டிட்டு அந்த நகையை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் வந்துட்டு சில நீங்களே கால்குலேஷன்ஸ் பண்ணுங்கள். இந்த நகையை அடகு வச்சா இந்த ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் இருக்கா, அந்த ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரத்துக்கு மட்டும் இந்த நகையை அடகு வச்சா போதும், அப்போ இந்த நகையை நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பிளான் பண்ணுங்கள். ஸோ இதுலேயுமே நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம நகையை திருப்புறதுலையுமே நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இதை எப்படி திருப்புறேங்கிறத கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye.